அனைவருக்கும் வணக்கம். சேலம் சூரமங்கலம் காவல் நிலையத்தில் கள்ளக்காதலுடன் புதிதாக தாலி கட்டி கொண்டு 2 குழந்தைகளின் தாய் தஞ்சமடைந்த சம்பவமானது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் மாவட்டம் சூரமங்கலம் பகுதியை சேர்ந்த 23 வயது இளம்பெண் மஞ்சள் கயிறால் தாலியை கட்டிக்கொண்டு சூரமங்கலம் காவல் நிலையத்தில் 24 வயது தன்னுடைய கள்ளக்காதலுடன் நேற்று காலை தஞ்சமடைந்தார். தாங்கள் திருமணம் செய்து கொண்டதாகவும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் எனவும் அங்கிருந்த போலீசாரிடம் அவர் கூறியிருக்கிறார். இன்ஸ்பெக்டரான செல்வராணி மற்றும் போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினர். அதில் அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணமாகி 4 மற்றும் 1.5 வயதில் 2 குழந்தைகள் இருப்பதும், கணவர் இருந்தபோதே வேறு ஒரு வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டு இன்னொரு தாலியையும் கட்டிக்கொண்டு பாதுகாப்பு கேட்டு காவல் நிலையம் வந்துள்ளதும் தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் அவரது கணவருக்கே போன் செய்து காவல் நிலையத்துக்கு வருமாறும் அழைத்துள்ளனர். அதன் பேரில் காவல் நிலையம் வந்த அவரோ மனைவி மற்றொரு தாலியுடன் கள்ளக்காதலுடன் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியும் அடைந்தார். பின்னர் மனைவியிடம் அந்த தாலியை கழட்டி வைத்துவிட்டு தன்னுடன் வந்துவிடுமாறும் கெஞ்சினார். ஆனால் மனைவியோ நான் காதலனுடன் தான் செல்வேன் என கூறி காதலன் கட்டிய தாலியையும் கலட்ட மறுத்துவிட்டார். அந்த நேரத்தில்தான் 2 குழந்தைகளையும் உறவினர்கள் காவல் நிலையம் அழைத்து வந்தனர். குழந்தைகளை பார்த்ததும் மனம் இறங்காமல் அழுது கொண்டும் இருந்தார் தாய். தாய் அழுவதை பார்த்த குழந்தையோ அம்மா ஏன் அழுறாங்க என்னன்னு கேளுங்கன்னு பெண் போலீசாரிடம் கூறியது. அதனை பார்த்த உறவினர்கள் கண்கலங்கினர். இதையடுத்து கள்ளக்காதலின் பெற்றோரையும் வரவழைத்த போலீசார் மகனுக்கு புத்தி சொல்லி அழைத்து செல்லுங்கள் என்றும் கூறினர். அந்த வாலிபருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. எனவே அவரிடம் 2 குழந்தைகளின் தாயை திருமணம் செய்து கொண்டு எத்தனை நாள் குடும்பம் நடத்துவாய், அழகான குடும்பத்தை அழித்து விடாதே என அறிவுரையும் கூறினர். நீண்ட நேர அறிவுரைக்கு பிறகு இதனை ஏற்றுக்கொண்ட அந்த கள்ளக்காதலன் பெற்றோருடன் புறப்பட்டும் சென்றார். ஆனால் எனக்கு காதலன்தான் வேண்டும் என அந்த இளம்பெண் பிடிவாதமாக இருந்தார். அவரது கணவரோ என்னோடு மனைவியை அனுப்பி வையுங்கள், குழந்தைக்காக மனைவி வேண்டும் என்றும் கூறினார். இது எதையுமே காதில் வாங்காத அந்த பெண்ணோ பிடிவாதமாக காதலன் மீதே கண்ணாக இருந்தார். இதையடுத்து அந்த பெண்ணை கவுன்சிலிங் மையத்திற்கு அனுப்பி வைத்த போலீசார் 2 நாட்கள் அங்கிருக்குமாறும் கூறினர். அதற்குள் அறிவுரை கூறி கணவனுடன் அனுப்பி வைக்க போலீசார் நடவடிக்கையும் எடுத்துள்ளனர். இந்த சம்பவமானது தற்போது சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம நினச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.